என் பேர் ஆதிரன். நம்ம இங்கே Namakkal மாவட்டத்தில் Tiruchengode வட்டத்தில் ஆந்திராப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம கவிகின்ற பேரில் நாட்டு அத்தி பழத்தில் Value Added product பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு வருஷமாக வந்து நம்ம இந்த நாட்டு அத்தி பழத்தில் Value Added product பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அத்திப்பழம் ஏன் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கடையில் விற்கிறது எல்லாமே பெரிய பெருசு பெருசாக ஹைப்ரிட் பழமாக இருக்குங்க. பெரிய பெரிய பழமாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. நம்ம நாட்டு பழத்தில் வந்து அப்படி பண்ண முடியாது. கம்பேரிட்டிவ்லி மருத்துவ குணன்றது நாட்டு பழத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நம்ம இந்த நாட்டு பழத்தை ஊர் கிராமங்கள்லையோ இல்லை கோயில்கள்லையோ இல்லை ரோட்டோரங்கள்லையோ கீழே விழுந்து கிடக்கும். அதை எப்படி Value Added ப்ராடக்டாக பண்ணோம் அப்படின்னு எடுத்து ஆரம்பிச்சு இப்போ ஒவ்வொரு ப்ராடக்டாக பண்ணி பண்ண ஆரம்பிச்சு இப்போ ஒரு ஏழு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்குங்க. கடையில் விற்கிற அத்தி எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். நம்ம நாட்டத்தில் அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கே நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அது அப்படி பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, நம்ம கடையில் விற்கிற அத்தி வந்து எவ்வளோ காஞ்சாலும் உங்களுக்கு பேரிச்சம்பழம் மாதிரி மெது மெதுன்னே இருந்துட்டு இருக்கும். நாட்டத்தி இப்படி கா ரொம்ப காஞ்சிச்சுன்னா இப்படி உடச்சா உடஞ்சிருங்க. இதுதான் நாட்டத்திக்கும் ஹைப்ரிட் அத்திக்கும் உள்ள வித்தியாசம். நாட்டத்தியில் நம்ம அதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ண முடியாத காரணம் இதுதாங்க. உடச்சா உடஞ்சிரும். அதனால நம்ம அதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி கடையில் கொடுக்க முடியாதுங்க. இப்போ இந்த காய வச்ச அத்தியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அதை நம்ம ஜூஸ் மாரி போட்டு குடிக்கலாம். நம்ம நார்மலாக எப்போ ஜூஸ் போடுவோம்ல அதேமாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸ்மூதி மாரி பண்ணலாம். தேங்காய் பால் ஊற்றி கீர் மாரி பண்ணலாம். ஒரு இது இதுமாரி பண்ணலாம். இன்னொன்று நம்ம காய வச்சு பவுடர் ஆக்கி அதை நம்ம பால்லையோ இல்லை வந்து மாவுலையோ இதிலையோ மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாங்க. அடுத்தது நம்ம தேனில் ஊற வச்சு அத்திப்பழம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதான் மொதல் மொதல் நம்ம பண்ண ஆரம்பிச்சதுங்க. ஒரு மூணு மாதம் நம்ம முழுக்க தே சுத்தமான தேனில் ஊற வச்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து தேன், அத்தி இதை தவிர வேறு நம்ம எதுவும் போட்டு பண்ணுறதில்ல. அடுத்தது இது இதில் வந்து ஒரு ஒரு வருஷம் அது வரலும் கூட வச்சுருக்கலாம், ரெண்டு வருஷம் வச்சுருக்கலாம். நம்ம ஈரம்படாமல் வச்சுருக்கிற எவ்வளோ நாளைக்கு வச்சிருக்க முடியுமோ அவ்வளோ நாளைக்கு வச்சிருக்க முடியுங்க. இது வந்து ரத்தம் நல்லா ஊறத்துக்கு, ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாகிறதுக்கு, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, புதிய ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறது. அடுத்ததான் நம்ம வந்து இந்த ரத்தத்தில் ச சிவப்பணுக்கள் ரொம்ப அதிகமாகிறதுக்கு இது நல்லா வேலை செய்யுது. சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப தெம்பு கிடைக்குதுங்க. மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகளுக்கு, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க இந்த அத்தி ப்ராடக்ட். அடுத்தது அத்திப்பழ இலகுங்க. இது வந்து லேகியம் மாதிரி இங்கே ஒரு ஃபார்மேட்டில் பண்ணியிருக்கோம். அத்தி, நாட்டு சக்கரை, தேன், நெய், தண்ணி இதை வச்சு நம்ம இந்த ப்ராடக்ட் பண்ணுறோங்க. அடுப்பில் வச்சு கிண்டுற மாதிரி இருக்கும். இப்போ அத்தி அத்தியை பொடி பண்ணி இது வந்து மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ரொம்ப அருமையாக வேலை செஞ்சிட்ருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு, பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த தொந்தரவுகளுக்கு, கருப்பை சார்ந்த தொந்தரவுகளுக்கு, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இது எல்லாமே வேலை செஞ்சிட்ருக்குங்க. அடுத்து அத்தியில் ஊறுகாங்க. இது நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு பாரம்பரிய முறை முறைப்படி பண்ணுறாங்க. இதில் அத்தி, எலுமிச்சை ரெண்டு சரிப்பங்கு இருக்கும். அது போக இஞ்சி, மா இஞ்சி, பூண்டு, பசுமஞ்சள் இதெல்லாம் போட்டு பண்ணுறோம். இது கூடவே வந்து நம்ம இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறோம்னா அடுப்பில் வைக்காமல் வெயிலில் வச்சு செய்கிறோங்க பாரம்பரிய முறைப்படி. இதில் வந்து நம்ம வெள்ளை எள்ளு, கடுகு, வெந்தயம் அப்படின்றதெல்லாம் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு நம்ம ந சுத்தமான நல்ல நெல்லை ப வச்சு பயன்படுத்துகிறோங்க. ஒரு இது செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு மாதம் காலம் எடுத்துக்கங்க. இது எப்படின்னா ஊற வச்சுட்டு காயெல்லாம் சொன்ன காயெல்லாம் வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாள் வெயிலில் வச்சு நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுங்க. தாளிக்கிறதுனா அந்த அடுப்பில் வைக்காமல் சூரிய ஒளியில் வச்சு நம்ம தாளிக்கிறோங்க. அப்படி பண்ணும்போது அது ஒரு இருபது நாள். அதுக்கப்புறம் ஃபெர்மெண்டேஷனுக்கு ஒரு ஒரு பத்து பத்து ஒரு முப்பது நாள் அதுமாரி விட்டு ஒரு தயாராகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆயிருங்க. இது அத்திப்பழ ஜாமுங்க. அத்திப்பழத்தை காய வச்சு அதுக்கப்புறம் பொடியாக்கி அது கூட நம்ம தேன், கொக்கோ பவுடர்லாம் போட்டு பண்ணுறாங்க. இந்த குழந்தைங்களுக்குலாம் ஏற்ற மாதிரி நம்ம சாக்லேட் ஃப்ளேவரில் கொடுத்துட்ருக்கோம். இது சாப்பிட்றனால ரத்தம் நல்லா ஊறுது, ஹீமோக்ளோபின் கண்டென்ட் அதிகமாகிறது, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, இது மாதிரியான வேலைகள் நல்லா செய்யும். அப்புறம் உடம்ப தெம்பாக்குதுங்க. இன்னொன்று வந்து இது இது நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாம். ஈரம்படாமல் வச்சுருக்கிற வரலும் நம்ம எவ்வளோ நாளைக்கெல்லாம் வச்சுருக்கலாங்க. இது இது பாலில் ஆற்றி குடிக்கிற பொடி, மில்க் மிக்ஸ் பவுடர் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம அத்தி, நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய், பொட்டுக்கடலை, மஞ்சள் அப்படின்ட்டு ஒரு ஏழு இது இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம மூணு மாதம் வச்சுருக்கலாம். கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு ஆற்றி குடிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நம்ம பால் பிடிக்காதீங்க, சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம ஆற்றி குடிக்கலாங்க. தேவையான அளவுக்கு இனிப்பு இருக்குது இதில். இன்னும் இனிப்பு கூடுதலாக எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க. இது வந்து சாப்பிட்றனால ரத்தம் ஊறுது, உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. குழந்தைங்களுக்குலாம் நம்ம டீ காஃபி கொடுக்குறோம் இல்லைங்க, அதுக்கு பதிலாக இதை நம்ம கொடுக்குறத ரொம்ப சிறப்பாக குடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சப்பாத்தி பூரி சுடுற மாரி மாவுங்க. இது வந்து அத்தி, கோதுமாவே கொண்டக்கடலை. கோதுமை வந்து நம்ம ஒரு ஆர்கானிக்காக விளைவிக்கிற கோதுமாவை தான் நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோங்க. இது வந்து நம்ம டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லா வேலை செய்யுது. சப்பாத்தி, பூரி, அடை, தோசை, அதுமாரி நம்ம கோதுமாவில் என்னென்னலாம் பண்ணுவோம்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே பண்ணலாங்க. போண்டா மாரி போடலாம், இது எல்லாமே பண்ணலாங்க. இது நம்ம வந்து ரொம்ப செலக்டிவான அத்தியை தேர்ந்தெடுத்து அதில் சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றுக்கும் ப்ராசஸ் பண்ணிக்கிறோங்க. நம்ம தேன் அத்தியில் எடுக்கும்போது பழத்தை கட் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு மாதம் தேனில் ஊற போடுறோம். மற்றது எல்லாமே வந்து காய வச்சு பொடியாக்கி அதுக்கப்புறம் பயன்படுத்துகிறோங்க. ஊறுகாய் வந்து கொஞ்சம் செங்காயாக இருக்கும்போது கட் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி அது அதை வந்து நம்ம இந்த மற்ற பொருட்களோடு சேர்த்து நம்ம பண்ணுறோங்க. இப்படி நம்ம நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்துகிறதா எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கொடுப்போமோ அதேமாதிரி தான் மற்றவங்களும் கொடுக்கணும்னு நம்ம யோசித்து கொடுத்துட்ருங்க. இதில் நம்ம தரத்தில் எந்த சமரசமும் பண்ணிக்கிறது இல்லைங்க. அடுத்தது நம்ம இந்த அத்தி ப்ராடக்ட்டை எப்படி சாப்பிட்லாம்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இந்த தேனில் ஊற வச்ச அத்தி வந்து நம்ம ஒரு வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு காலையில் ஒரு ஒரு வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். இதனால் வந்து ரொ உடம்பு ரொம்ப தெம்பாகுது, நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இதனால் காலையில் நம்ம சாப்பிட்டு போகிறனால அன்றைக்கி நாள் முழுக்க ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த அத்தி இலகம் வந்து மலச்சிக்கலுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து அத்தி வந்து மலச்சிக்கலுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன் இலகம் ப்ராடக்ட்டு. இது வந்து நம்ம சாயங்காலம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சாப்பிட்டு ஒரு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்க, அந்த அளவுக்கு சாப்பிட்டு நம்ம தூங்கிட்டோம்னா அடுத்த நாள் ஒரு இப்படி தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் செய்யும்போது மல மலச்சிக்கல்ன்றது இல்லாமே போயிடும். அந்த மலம் வந்து இலகுவாக வெளியேறதை நம்ம நம்மளால் உணர முடியுங்க. சின்ன குழந்தைங்களாம் நம்ம அந்த நான் கடை கடையில் கிடைக்கிற மைதா ப்ராடக்ட்டையோ பிஸ்கட் ப்ராடக்ட்டையோ வாங்கி சாப்பிட்டுட்டு மலச்சிக்கல் ஆகிறது தான் இங்கே நம்ம நிறைய நடந்துட்டு இருக்குது ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில். அப்போது இதை வந்து சாப்பிடும்போது அவ்வளோ எளிதாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான செயல் செய்யுங்க.
இந்த ஜாம் வந்து நம்ம ப்ரெட்டில், சப்பாத்தியில், தோசையில் அதுமாரி எல்லாத்துலேயும் தடவி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இந்த சாக்லேட் ஃப்ளேவராக இருக்கிறனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாக்லேட் ஃப்ளேவருன்றதுக்காக நம்ம இது வந்து ஏதோ ஒரு கெமிக்கலோ அப்படின்னு நினைக்கிறது இல்லை. கோகோ மரத்தில் கிடைக்கிற ஒரு விதையை எடுத்து நம்ம பவுடராக்கி அதை தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோங்க. ஊறுகான்றது நம்ம தயிருக்கு, மோருக்கு எப்பவும் போல் ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. இந்த ஊறுகாய் வந்து நம்ம சாப்பிட்றனால ஒரு ஒரு ரொம்ப எனர்ஜி ஃபீலாக கிடைக்குங்க. நம்ம எப்பவும் போல் நம்ம ஊறுகாய்க்கு வச்சு சாப்பிட்றதோட சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சு சுவை கூடுதலாக கிடைக்குங்க. இது இது வந்து பாலில் ஆற்றி குடிக்கிற பொடி. நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம டீ காஃபி குடிக்கிறாங்க இல்லைங்க, அதுக்கு பதிலாக அப்படியே அழகாக நம்ம ஒரு கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே ஆற்றி கொடுத்தோம்னா போதுங்க. குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் நேரத்துக்கு, இரவு நம்ம டீ குடிக்கிற நேரம் எப்போ எப்போல்லாம் யோசிக்க தோணுதோ அதெல்லாம் நம்ம அந்த அந்த நேரத்தில் இதை பயன்படுத்திக்கலாங்க. பெரும்பாலும் நம்ம சப்பாத்தி எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. பொ பொதுவாக நம்ம இரவு நேரங்களில் தான் பயன்படுத்துவோம், அதிகமாக பயன்படுத்துவோம். அப்போ இரவு நேரங்களில் இதை பயன்படுத்திக்கலாம். தோசையாக சுட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த ஜாமை வந்து காம்போவாக எடுத்துக்கலாங்க. அத்திப்பழ ச சப்பாத்தி சப்பாத்திக்கோ இல்லை தோசைக்கோ இந்த ஜாம் எடுத்துக்கும் போது சுவை ரொ ரொம்ப அபரிதமாக இருக்குங்க. அத்தியில் ம மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பயன்படுத்துகிற மக்களை தொடர்ந்து வாங்கி பயன்படுத்திகிட்டே இருக்காங்க. மறுபடியும் க கடைகளுக்கு மறு விற்பனைக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சு சுய சுயமாக சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, தொடர்ந்து வாங்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நீங்களும் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. என்னோடய தொடர்பு எண் வந்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு இருபத்தொம்போது ஜீரோ ஒம்பதுங்க. அத்தியில் சார்ந்து ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு தெரியறத உங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. அது கூட உங்களுக்கு தேவை உள்ள உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம கொரியர் அனுப்பிவிட்றாங்க. தமிழ்நாடுலேருந்து நம்ம வெளி மாநிலங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருக்குங்க. தேவையில்லைங்க தொடர்பு எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.